அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறை வார்த்தை விடுதலை பயணம் 23:25. நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவே நின்று நோயை அகற்றி விடுவார். இஸ்ராயேல் மக்களை சுற்றி வாழ்ந்த மக்கள் பல பொய் தெய்வங்களை வழிபட்டனர். அம்மக்களை பார்த்து இஸ்ராயேல் மக்களும் பொய் தெய்வங்களை, சிலைகளை வழிபட்டனர். அதன் காரணமாக அவர்கள் பல பஞ்சங்களையும் துன்பங்களையும் நோய்களையும் அனுபவித்தனர். அவற்றிலிருந்து விடுதலை பெற வழி பொய் தெய்வ வழிபாட்டை விட்டு உண்மை கடவுளாம் யாவே இறைவனை நம்பி வழிபட வேண்டும். அப்போது அவர் நாம் உண்ணும் உணவின் மீதும் குடிக்கும் தண்ணீர் மீதும் ஆசி வழங்குவார். மேலும் நம் நோய் நொடிகளை அகற்றி விடுவார். உண்மை கடவுளை மறப்பதே பல துன்பங்களுக்கு காரணம் என்பதை உணர்ந்து ஆண்டவரை நம்புவோம். ஆசீர் நிரம்ப பெற்று வாழ்வோம். இந்த நாள் இறை ஆசீரின் நாளாய் அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.